வணக்கம். விக்ரமாதித்தன் கதைகளை நம்ம சொல்லிட்டு வர்றோம். அதுக்கு மிகுந்த வரவேற்பு இருக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது. அதில் சில கதைகள் சொல்கிறப்ப எனக்கே யோசனையாக இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டால், அதில் விறுவிறுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நம்ம ஒரு ஊடகத்திலேருந்து இன்னொரு ஊடகத்துக்கு அதை மாற்றுற போது அதுக்கு சில முறைகள் எல்லாம் கவனமாக கையாள வேண்டியிருக்கு. இந்த கதையே வித்தியாசமான கதையாக இருக்குது. எங்கே நம்ம கதையை நிறுத்தியிருந்தோம் அப்படின்னா, அந்த மகாமுனி நீ வேதாளத்தை கொண்டு வந்தால் தான் இந்த யாகத்தை முடிக்க முடியும்னு சொல்லியிருக்காரு. விக்ரமாதித்தன் வேதாளத்தை போய் வெட்டி வீழ்த்தி கொண்டு வர்றான். அது அவன் விடாமல் அவன்கிட்ட கதை சொல்லிக்கிட்டே இருக்குது. ஏற்கனவே 2 கதை சொல்லிடுச்சு. இப்போ 3வது கதை சொல்ல ஆரம்பிக்குது. தோளில் போட்டு போகிறான் விக்ரமாதித்தனை. இப்போ நான் ஒரு கதை சொல்ல போகிறேன் அவன்கிட்ட. இந்த கதைக்கான விடையை நீ சொல்லணும். சரி கேளு. பதில் தெரியாவிட்டாலோ, சொல்ல தயங்கினாலோ, தவறான பதில் சொன்னாலோ உன் தலை வெடித்து போகும். அதான் எனக்கு தெரியுமே அப்படின்னா அவன், சரி கதையை சொல்லு. விடங்காபுரி என்ற ஒரு ராஜ்யத்தை, இதில் வர்ற ஊர் இதெல்லாம் நாடெல்லாம் நீங்கள் தேடி பார்த்துறாதீங்க, ஏன்னா இதெல்லாம் கற்பனையான ஊர்கள் தான். போகாயனன்னு ஒரு மன்னன் ஆண்டு வந்தான் அந்த விடங்காபுரியை. அவன் நல்ல வல்லமை மிக்கவன், கலைகளில் ஆர்வம் கொண்டவன், நல்ல கலைஞர்களுக்கு விருதுகள் கொடுப்பான். அப்போ அவனை நோக்கி சபையில் ஒரு நாள் 3 இளைஞர்கள் வந்தாங்க. அந்த 3 இளைஞர்களை பார்த்து, நீங்கள் யார், உங்களுக்கு என்ன திறமை இருக்குன்னு கேட்டான். அப்போ அந்த 3 பேரும் சொன்னாங்க, நாங்கள் சுவை அறிவதில் வல்லவர்கள் தாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. சாதாரணமாக சாப்பாட்டை சாப்பிட்டு அதுவும் கையில் செல்ஃபோனை வச்சுக்கிட்டோ, லேப்டாப்பை வச்சுக்கிட்டோ, பேப்பரை வச்சுக்கிட்டோ, டிவியை பார்த்துக்கிட்டோ நம்ம சாப்பிட்றோம். வச்சது இட்லியா, தோசையா, புரோட்டாவா, பொங்கலா, சாம்பாரா, என்னன்னு கூட தெரியாமல் நம்ம பாட்டு தின்னுட்டு போயிடுறோம். ஆனால் சுவையறிதல்ங்கிறது எத்தனை முக்கியமானது. அந்த 3 பேரும் சொன்னால், நாங்கள் சுவை அறிவதில் வல்லவர்கள். அப்படியா, என்னென்ன சுவை அறிவீர்கள்? ஒருத்தன் சொன்னான், நான் உணவின் சுவை அறிவேன் அப்படின்னா. இன்னொருத்தன் சொன்னான், நான் பெண்ணின் சுகமறிவேன் அப்படின்னா. இது கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது நமக்கு, இருந்தாலும் வேறு வழி இல்லை. மூணாவது ஆள் சொன்னான், நான் நித்திரையின் சுகம் அறிவேன் அப்படின்னா. அப்படியா, சரி உங்கள் 3 பேர்த்தையும் நான் வந்து சோதிச்சு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அரண்மனையினுடைய மிகச்சிறந்த சமையல்காரர்களை வச்சு மிகச்சிறப்பான உணவு சமையல் பண்ண சொல்லி அவனுக்கு சாப்பாடு போட்டாங்க.
அதே போல் ஒரு பெண்ணை யாரோ, அந்த பொண்ணு யாருன்னே தெரியல, அவளை கூப்பிட்டு வந்து அலங்காரம் பண்ணி அவனோட அனுப்பி வச்சாங்க. மூணாவதாக உலகத்திலேயே மென்மையான மெத்தைகள், அவ்வளோ அழகான மெத்தைகளை தயார் பண்ணி அதில் ஒருத்தரை படுத்து தூங்க சொன்னாங்க. இப்போ மறுநாள் கூப்பிட்டு அந்த 3 பேரையும் ஒவ்வொருத்தருடைய சுவையை பற்றி கேட்குறதுக்காக மன்னன் கேட்டான். சாப்பாடு எப்படி இருந்தது? அவன் சொன்னான், சீச்சி அதெல்லாம் சாப்பாடா, சுடுகாட்டு நாத்தம் அப்படின்னா. மன்னனுக்கு அதிர்ச்சினால அதிர்ச்சி, என்னது இவன் எப்படி சொல்கிறானே அப்படின்ட்டு சமையல்காரெல்லாம் கூப்பிட்டு விசாரித்து அந்த அரிசி எங்கே விளைஞ்சதுன்னு கேட்டான். அரிசி நல்ல நிலத்துல தான் விளைஞ்சது, ஆனால் இந்த தடவை போடுறப்ப நம்ம வழக்கமாக போடுற எருவுக்கு பதிலாக சுடுகாட்டு சாம்பலை போட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஆச்சரியப்பட்டு போனான் மன்னன். வெந்த உணவில் கண்டுபிடிச்சிருக்கான் பாருங்க அவன். அடுத்த ஆளை கூப்பிட்டான், என்ன நீ அந்த பெண்ணிடத்தில் தெரிந்து கொண்டாய்? நான் அந்த பெண்ணுக்கிட்டே போகல, ஏன்னா அவருடைய உடம்புலேருந்து சாண நாற்றம் வீசியது அப்படின்னா. எப்படின்னு கேட்டான். கடைசியில் அவளை கூப்பிட்டு விசாரித்து பார்த்தா அவள் வந்து ஒரு மாட்டுக்குட்டியில் வேலை பார்க்குறவளாம். பாருங்க, அப்போ அவனுடைய இன்றைக்கி நம்ம சொல்கிறோம்ல சென்சார் மாதிரி அப்படியான இது உள்ளவனாக இருக்கான். மூணாவது ஆளை கூப்பிட்டாங்க. மூணாவது ஆள் வந்து அந்த மெத்தையில் படுத்திருந்தவன். அவன் என்ன தூங்குனியான்னு கேட்டான். அவனே எங்கே தூங்குறது, உடம்பெல்லாம் முள்ளாக குத்தி பிடிச்ச அப்படின்னா. என்னடா அது உலகத்திலே நல்ல மெத்தை வாங்கி போட்டிருக்கோம், அவன் இப்படி சொல்கிறானே அப்படின்ட்டு அந்த மெத்தையெல்லாம் சோதனை பண்ணி பார்த்தா அந்த மூணாவது மெத்தைக்கு அடியில் கீழே ஒரு சின்ன தலைமுடி இருந்துதான். இந்த இப்போ நமக்கு ஒரு மெத்தையில் ஒரு சின்ன கல் இருந்தால் முள் இருந்தால் குத்தம், ஒரு சின்ன தலைமுடி இருந்து அவனை உறுத்திருக்குன்னு சொன்னால் அவனுடைய அந்த சென்ஸ் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. இப்போ இதை சொல்லி முடித்த உடனே வேதாளம் இப்படியே விட்டுருமா சொல்லுங்கள் பார்ப்போம். விக்ரமாதித்தனை பார்த்து வேதாளம் கேட்டுச்சு, எங்கே விக்ரமாதித்த மன்னனே பதில் சொல் பார்க்கலாம், இந்த மூவரில் யார் சிறந்தவன்? உணவின் சுவையை அறிந்தவனா, பெண்ணின் போகத்தை அறிந்தவனா, தூக்கத்தின் சுகத்தை அறிந்தவனா? மூன்று இளைஞர்களில் எவன் சிறந்தவன்? உடனே விக்ரமாதித்தன் சிரிச்சுக்கிட்டே சொன்னானா, உணவு சாப்பிட்டவனோ பெண்ணை இப்போ அனுபவிக்க போனவனோ உணர்வோடு இருந்தார்கள், அதாவது முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பா அவனுடைய புலன்கள் வேலை செய்கிறது சரிதான். ஆனால் தூங்கும்போது ஒருவன் தன்னுடைய உணர்வுகள் வேலை செய்யும் மாதிரி இருந்திருக்கான்னு சொன்னால் அவனே சிறந்தவன். எனவே தூங்கும்போது நித்திரை சுகத்தை இருந்தானே அவனே சுய இதில் சிறந்தவன் சொல்ல முடிச்ச உடனே சருன்னு வேதாளம் என்ன பண்ணுச்சு, பழையபடிவே முருங்கை மரத்தில் ஏறிடுச்சு.
இப்போ நமக்கு இந்த கதை மூலமாக என்ன தெரிஞ்சுக்கிறோம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனித பிறவி என்பது அபூர்வமான பிறவி. நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய உறுப்புகளுடைய தன்மை அத்தகையது. இப்போ நமக்கு இந்த விரலில் லேசாக சுற்றுச்சுன்னா அப்படின்னு எடுக்கிறோம் இல்லையா, இதுக்கு இப்படி மின்னல் வேகத்தில் நமக்கு மூளைக்கு போய் செய்தி வருமா? எப்படி சுடுது கை எடுத்துரு அப்படிங்கிற செய்தி மூளைக்கு போய் திரும்பி வருமா? அப்போ நாம் வந்து வாசத்தை, பார்வையை, இப்போ நம்ம காடுகளில் இருக்கக்கூடிய மனிதர்கள் வந்து கண்ணாடி இல்லாமலே வெகு தூரத்தில் வரக்கூடிய பறவையை பார்க்குறாங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கிறாங்க. அதே போல் ஒலிகளை வைத்து கொண்டு சிலவற்றை பார்க்குறாங்க. இதெல்லாம் இன்றைக்கி விஞ்ஞானம் வந்த பிறகு நமக்கு சில நன்மைகளை செஞ்சுருக்கு. அதே சமயத்தில் நம்ம சில புலன்களுடைய தன்மையை இழந்திருக்கிறோம். எப்படியெல்லாம் புலன் அறிவுடையவர்கள் இருந்திருக்கிறார்கள் சொல்வதற்காக தான் இந்த கதை சொல்லப்பட்டிருக்குது. இது மாதிரியான கதைகள் தொடர்ந்து வரும். வேதாளம் விக்ரமாதித்தன் பேசக்கூடிய கதைகளை விக்ரம் வேதாவாக தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.